Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவ்வந்தி செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த செவ்வந்தி செடி வந்து போன சீசனில் வாங்கினது. இது என்ன கலர்னே மறந்து போச்சு. வாங்கின புதுசில் பூத்துது, அதுக்கப்புறம் பூக்கவே இல்லை. இந்த சீசனுக்காவது பூக்குதா பார்ப்போம். இது வந்து மஞ்சளும் சிகப்பும் சேர்ந்த டபுள் கலர்னு நினைக்கிறேன். அப்படிதான் ஞாபகம் இருக்குது. பார்ப்போம், இந்த வருஷம் பூத்துதுன்னா என்ன கலர்னு தெரிஞ்சிடும். இந்த செடி வந்து நிறைய கவாத்து பண்ணி விட்ருக்கேன். எல்லா கிளையையும் வெட்டி விட்ருக்கேன். இனிமேல் வர்ற சீசன் வந்து இதுக்கு பூக்கிற சீசனுங்கிறதுனால இனிமேல் இந்த செடி வந்து நல்லா தழைய ஆரம்பிச்சிடும். வெட்டி விட்டோன்னா தழைஞ்சி நல்லா மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கவாத்து பண்ணி விட்ருக்கேன். இப்போ வந்து இந்த செடியில் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, என்னென்னு தெரில, சத்து கம்மியாக இருக்கா தெரில. இதுக்கு தேவையான அளவு நம்ம சத்துக்களை கொடுத்து இந்த சீசன் வரக்குள்ளே பூக்க வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து எப்படி இருக்குது பாருங்கள். பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி புதிய தக்காளி செடி, அதாவது புதுசாக வச்ச நாற்று மாற்றி வச்ச செடி, இது வந்து நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதோட த தண்டும் நல்லா தடிமனாக மாறியிருக்கு. ஒல்லியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா தடியாக மாறியிருக்கு. நிறைய சைட் பிரான்ச்சஸ் நிறைய வருது. இந்த செடியில் வந்து சைட் பிரான்ச்சஸ் நிறைய வருது. அதில் வந்து பூக்களும் நிறைய பிடிச்சிருக்கு. எல்லாம் அந்த பூக்கள்லாம் காயாக மாறுதான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த தக்காளி செடிக்கு எப்பவும் போலவே நம்ம உரங்கள் கொடுத்தா போதும். காய்கறி கழிவு, அதாவது கிச்சன் க உரம், கிச்சன் வேஸ்ட்டு அது கொடுத்தா போதும். ப்ளஸ்ஸு.